அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அமையப்போகுது அப்படின்னு பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க அந்த வகையில் குறிப்பாக இந்த மாதத்தில் சிவராத்திரி வரப்போகுது இந்த சிவராத்திரிக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்கும் இப்படியான பலன்கள் அப்படின்னு சொல்லி கடிக்கப்பட்டிருக்கு அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் பொதுவாகவே மேச ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அதோடு இந்த வீடியோவை தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சுவாய சிவ சிவ என்ற மா மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க கண்டிப்பாக இந்த சிவராத்திரியில் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சிவபெருமானை மனசார நினைத்துட்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம் நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே முதல்ல முக்கியங்க பொருளாதாரம் நல்லா இருந்தால் தான் நம்மளால் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க முடியும் அந்த வகையில் பொருளாதார நிலை கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப திருப்திகரமாக இருக்குது ஆனாலும் எதிர்பாராத செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்கணும் பிள்ளைகள் வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்களா அதே போல் உஷ்ணத்தின் காரணமாக வயிறு வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது நீங்கள் பெரிதா உங்களுக்கு கெடுதலாக இருக்கக்கூடியது அப்படின்னு உணரக்கூடிய உணவுகளை சாப்பிடாம இருங்க நிறைய தண்ணி குடிக்கிறது நல்லது கணவன் மனைவிக்கு இடையில் பரஸ்பரம் அன்யோன்யம் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளவு நாள் சண்டை சச்சரவாக சண்டை போட்டுட்டு இருந்த கணவன் மனைவிக்கு இடையில் கூட இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நல்லதொரு பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சரி இது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் நீங்க எவ்வளவுதான் நீங்க கஷ்டப்பட்டு நான் வேலை செய்கிறேன் ஆனாலும் எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தீங்களா இந்த காலகட்டத்தில் அது மாறப்போகுது கண்டிப்பா உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சக பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பு கிடைக்கும் இது மட்டும் இல்லாம பொறுமையை கடைபிடிக்கிறது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லது வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் திருப்தி தருவதாக இருக்கும் பங்குதாரர்கள் உங்களுடைய முயற்சிக்கு உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பத்துல செலவுகள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றதால கடன் படமும் நேரிடலாம் ஆனா நீங்க எல்லாமே தகர்த்து இருந்து வருவீங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை நல்லாவே இருக்கும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும் நீங்க சிவபெருமானுடைய வழிபாடை மேற்கொண்டுட்டு வாங்க கண்டிப்பா நல்லதா இருக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களா நான்கு ஆறு சொல்லப்படுது பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து சிவபெருமானுடைய மந்திரங்களை பாடல்களை பாராயணம் செய்யுங்க அதில் குறிப்பா இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்வது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க அப்படி மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு சொல்லப்படுகிறது என்பதை பார்க்கலாம் குறிப்பிட்டு மேலும் ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா மேஷ மேஷராசியின் பதினொன்றாவது வீட்டில் திரிகிரகை யோகம் உருவாக இருக்கிறது இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும் வேலை தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் பணிபுரியறவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு சனி சூரியன் மற்றும் புதனினுடைய ஆசையால் நிதிநிலை வலுவடையும் முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள் சமுதாயத்தில் மரியாதை அதிகரிக்கும் முழு ஆதரவு அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ஆண்டு ராசிக்காரர்களுக்கு எந்த வேலையை தொடங்கும் போதுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து தொடங்குவது இன்னமும் சிறப்பானதாக இருக்கும் எனக்கு இந்த வேலையை செஞ்சே ஆகணும் அப்படின்னு எடுத்த கவிழ்த்தன் எதையும் செய்யாம நல்லபடியா யோசித்து அந்த வேலையை செய்து முடிக்கிறது அவர்களுக்கு நல்லது இதனால் வர லாபசனியாக இருந்து நிறைய வருமானத்தை கொடுத்துருப்பாங்க அதே போல் இந்தாண்டு முறை சின்ன சின்ன விரைய செலவுகளும் இருக்கும் அதனால் இந்த சிவராத்திரிக்கு பிறகு உங்களுடைய வீண் செலவுகளை நீங்கள் குறைத்துக்கிறது ரொம்பவே நல்லது நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் இருக்குது அதனால் நீங்கள் எதை பார்த்தும் பயந்துக்க வேண்டாம் பணப்புழக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாகவே பொருளாதாரம் பணப்புழக்கம் எல்லோருக்குமே ரொம்ப முக்கியம் அந்த வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் சிறப்பாகவே இருக்கும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம் செலவும் கட்டுக்குள்ளே இருக்கலாம் இதனை தவிர்த்து நீங்கள் நீண்ட காலமாக ஆசைப்பட்ட வேலையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது நல்ல பதவியும் மதிப்பையும் நீங்கள் பெற்று மகிழ்வீங்க பணியிடத்தில் அனைவராலும் பாராட்டு பெறக்கூடியவர்களாக இந்த ராசிக்காரங்க இருக்கிறாங்க அதனால் நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்தாலும் தெளிவான மனதோட்டத்தோடு நீங்கள் நல்லபடியாக செய்து முடித்தீங்க அப்படின்னாலே போதும் அதுவே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி இது மட்டும் இல்லாமல் மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குறிப்பிட்டு நீங்க சிவபெருமானுடைய வழிபாடும் அவருடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது விரதம் இருந்து வழிபாடு செய்வது இவையெல்லாம் மேற்கொண்டு வாங்க நிச்சயமா அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனையே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கக்கூடிய நீங்கள் சிவராத்திரிக்கு விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க மகா சிவராத்திரிக்கு கண் இரவு முழுவதும் கண் விழித்து விரதம் இருந்தால் இன்னமும் நல்லது சிவனுக்கு அபிஷேகம் சிவனுக்கு அபிஷேகம் ருத்ராபிஷேகம் சிவ மந்திரங்களை உச்சரித்து சிவனுடைய அருளை வேண்டி பிரார்த்தனை செய்வது நல்லது துன்பங்கள் பாவங்கள்ல இருந்து விடுபட முடியும் மோட்சத்தை அடைவதற்கு இந்த நாள் மிகவும் ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம் மகா சிவராத்திரி அன்னைக்கு அதிகாலையில எழுந்து புனித நீராடி வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில விளக்கேற்றி வைக்கலாம் பிறகு மாலையில சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகம் பூஜைகளில் பங்கு கொள்வது நல்லது மகா சிவராத்திரி நாளில் முடிந்த வர ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க மேலும் சிவ புராணம் பாராயணம் செய்வது நல்லது மேலும் இது மட்டும் இல்லாமல் மற்ற மாதங்களில் சிவராத்திரி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதம் இருந்தாங்க அப்படின்னா ஒரு ஆண்டினுடைய அனைத்து சிவராத்திரி விரதங்களையும் மேற்கொண்ட பலன் இவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் எனவே மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்கள் கூட இவர்களை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்கிறதால இந்த மகா இப்படி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பா அது நமக்கு மட்டும் இல்லாம நம்மளுடைய அடுத்தடுத்த தலைமுறையினருக்கும் அது சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் உருவாக்கி தரக்கூடியதா இந்த சிவராத்திரி விரதமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் தொலைமுறையில் முக்கியமான திட்டங்களை வெற்றிகரமாக நீங்கள் நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது புதிய தொடர்புகள் உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க அதனால் நீங்கள் எந்த விதமத்திலையும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையான பலன்களே இருக்கு குறிப்பிட்டு நீங்க யார்கிட்டேயும் வீண் வம்பு வழக்கு மட்டும் வச்சுக்காம இருக்கிறது நல்லது அதே போல் இந்த நாளில் நீங்கள் யார்கிட்டேயும் தேவையில்லாத சண்டையோ வாக்குவாதமோ எதுவுமே வச்சுக்காம இருக்கிறது இன்னமும் சிறப்பானது அது உங்களுடைய ராசிக்கு மேலும் நல்லதொரு பலனையே பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லப்படுது அதனால் நீங்கள் மேஷ ராசிக்காரர்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரர்களா இருந்தாலும் சரி இந்த நாள்ல சிவனுடைய சிந்தனையில் இருக்கிறதே உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்படுது சரி சிவராத்திரி பற்றி மேலும் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்று சிவபெருமானுக்கு வீட்டில் அபிஷேகம் செய்வது நல்லது மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக நாள் முழுவதும் உபவாசம் இருக்கிறது நல்லது உடல்நிலை சரியில்லாதவங்க தவிர மற்றவங்க அனைவருமே சிவராத்திரி அன்னைக்கு உணவு உட்கொள்ளக்கூடாது உடல் சிவலிங்கம் வைத்து வழிபாடு செய்கிறவங்க சிவலிங்கம் சால கிராமம் மூத்தங்கள் ஆகியவற்றுக்கு தண்ணீராவது ஊற்றி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது நல்லது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு அபிஷேக பொருட்களாக பால் உள்ளிட்ட பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகங்கள்ல கலந்து கொள்வது ரொம்பவே அது மட்டும் இல்லாம சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானுக்கு வில்வ இலை கொண்டு அபிஷேகம் செய்வது நல்லதுங்க சிவராத்திரி அன்னைக்கு சிவனனுடைய நாமத்தை நம்ம சொல்வது சிறப்பு அதிகாலை முதல் மறுநாள் காலை விரதம் முடியும் வர ஓம் நமச்சுவாய சிவாய நமக என்ற நாமத்தை அடிக்கடி சொல்வது சிறப்பு அது மட்டும் இல்லாமல் சிவனுடைய ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கறது நல்லதுங்க மேலும் அன்றைய நாளில் தேவாரம் மற்றும் திருவாசகம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு இப்படி ஒவ்வொரு முக்கியமான தகவல்களும் சிவராத்திரியை வைத்து சொல்லி சொல்லிகிட்டே போகலாம் என்ன நண்பர்களே இன்றைக்கி வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு மகா சிவராத்திரி முன்னிட்டு மேலும் என்ன மாதிரியான பழங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதே போல் உங்களுடைய நண்பர்களும் இந்த ராசியை சார்ந்தவங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோ வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும் நன்றி வியூவர்ஸ்